சுதந்திரம் கிடைத்து எழுபது ஆண்டுகள் ஆன போதிலும் இன்னும் மறையாத வரதட்சணை கொடுமைகளும் தற்கொலைகளும். திருப்பூரை சேர்ந்த ரித்தன்யா என்னும் இளம்பெண்ணின் தற்கொலை ஒட்டுமொத்த தமிழகத்தையும் சோகத்திலும் கண்ணீரிலும் ஆழ்த்தியுள்ளது. காங்கிரஸ் கட்சியின் பிரமுகரின் குடும்பத்தில் நடந்த கேவலமான, கீழ்த்தரமான, கொடூரமான வரதட்சணை கொடுமையால் உயிரை மாய்த்து கொண்ட இளம்பெண் ரித்தன்யா. இந்த மரணத்திற்கு நீதி கேட்டு தெருவில் இறங்கி போராடும் உறவினர்களும் பெற்றோரும். தீபாவளிக்கு ரெண்டு படம் ரிலீஸ் ஆகும், ரெண்டு படமும் சூப்பர் ஹிட் ஆகும். எந்த படத்தை பார்க்கறது நமக்கு தெரியாது. இந்த படத்துக்கு டிக்கெட் எடுத்துட்டு போறதா அந்த படத்துக்கு டிக்கெட் எடுத்துட்டு போறதா தெரியாது. அப்படிதான் தமிழ்நாட்டோட மக்கள் நிலைமை இருக்கு. ஒவ்வொரு முறையும் இந்த பிரச்சனையில நம்ம கவனம் செலுத்துறதா இல்ல அந்த பிரச்சனையில கவனம் செலுத்துறதா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கோம். அஜித் குமார் அப்படின்ற இளைஞர் வந்து மரணம் அடைஞ்சிட்டாரு, கொடூரமான முறையில கொலை செய்யப்பட்டார் அப்படின்னு அந்த விஷயத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுக்குள்ள இன்னொரு விஷயம் திருப்பூர்ல ரொம்ப கொடூரமா அரங்கேறி இருக்கு. ரித்தன்யா அப்படின்ற ஒரு இளம்பெண்ணோட தற்கொலை தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழகமும் கதறி அழுதுகிட்டு இருக்கு. காங்கிரஸ் குடும்பத்துல மணமகனை எடுத்த ரித்தன்யா குடும்பத்துக்கு மிகப்பெரிய சோகத்துல போய் வாழ்க்கை முடிஞ்சிருக்கு. முதல்ல காங்கிரஸ் குடும்பம் அப்படின்னு நினைச்ச போதே நீங்க கொஞ்சம் யோசிச்சு இருந்திருக்கணும். ஏன்னா அந்த கட்சி எப்படிப்பட்ட கட்சி, அதுல இருக்கக்கூடிய நபர்கள் எப்படிப்பட்டவங்கன்றது வரலாறு பேசும். அந்த குடும்பத்துல சரி குடும்பம் நல்ல குடும்பம் அப்படின்னு சொன்னதுனால ரித்தன்யாவோட பெற்றோர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கொஞ்சம் கூட விசாரிக்காம அவங்க நல்ல பையனா இருக்காங்க, நல்ல குடும்பமா இருக்காங்கன்னு சொல்லி திருமணம் செஞ்சு வச்சிருக்காங்க. திருமணமாகி கொஞ்ச நாள்லயே ரித்தன்யாக்கு மனதளவுல நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்காங்க. எடுத்த உடனே அப்பா அம்மாவை போய் கஷ்டப்படுத்த வேணாம், நம்ம சொல்லி ஏதாவது சங்கடப்படுத்திடக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப பொறுத்து பொறுத்து போயிருக்காங்க. ஆனா ஒரு கட்டத்துல வெளியில சொல்ல முடியாம இருந்த ரித்தன்யா வீட்டுக்கு வந்து அப்பா அம்மாட்ட எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குதுப்பா, இந்த மாதிரி அவங்க வீட்டுல கொடுமைப்படுத்துறாங்க, அவர் ரொம்ப கொடூரமா என்கிட்ட நடந்துக்கிறாரு, ஒரு சில விஷயத்தை என்னால உங்ககிட்ட சொல்ல முடியாது அப்படின்னு அழுதுருக்காங்க. சரிம்மா என்கிட்ட சொல்லலைனாலும் பரவாயில்ல, அம்மா கிட்ட சொல்லு அப்படின்னு சொன்ன போதும் கூட அம்மா கிட்டே என்னால சொல்ல முடியாது அப்படின்னு அழுதுருக்காங்க. உடனடியாக வீட்டில் பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, சரிம்மா இதெல்லாம் இருக்கிறது தான், நம்ம நாட்டை அழிச்ச ஒரு முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா, கொஞ்சம் பார்த்து பொறுத்து போய்க்கோமா அப்படின்னு சொல்லி சொல்லி நம்ம நாடு நாசமா போச்சு. நம்ம எல்லாரும் என்ன சொல்லணும், தப்பு உன் மேல இருந்துச்சுன்னா பொறுத்துக்கமா, தப்பு செய்யலையா நீ எதிர்த்து கேள்வி கேளு அப்படின்னு சொல்லணும். ஆனா நம்ம நாட்டோட சாபமும் என்ன தெரியல, பொண்ணுங்க எல்லார்கிட்டயுமே என்ன சொல்லி அனுப்புறோம், நீ என்னன்னாலும் பொறுத்து போய்க்கோமா, மாப்பிள்ளை வீடு தானே அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்க, இந்த வார்த்தை தான் நாசமாக்கிருச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதே போல தன்னோட மகள் கிட்ட சொல்லி அனுப்புறாரு. சரி அம்மா அப்பாவை கஷ்டப்படுத்த வேணாம்னு சொல்லி ரித்தன்யாவும் வீட்டுக்கு போய் ரொம்ப கஷ்டப்பட்டு தனக்குள்ள இருந்த வலியும் வேதனையும் மனசுக்குள்ளேயே அடக்கி வச்சிருக்காங்க. மீண்டும் ஒரு முறை ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிடுறாங்க, என்னால் அங்க வாழ முடியாதுன்னு இந்த வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு மாப்பிள்ளையோட குடும்பத்துல இருந்து வர்றாங்க. வந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்க மேல தப்பு இருந்தாலும் சரி உங்க மேல தப்பு இருந்தாலும் சரி நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம், நாங்க பொண்ணை கூட்டிட்டு போய் பத்திரமா பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த ரித்தன்யா பொண்ணு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் எங்க மாமியார் கூட கொஞ்ச நேரம் தனியா பேசணும்னு சொல்லி இவங்க வீட்டுல தனியா பேசுறாங்க. பத்து நிமிஷம் பேசிட்டு ரூம் விட்டு வெளியில வரும்போது அவங்க மாமியார் கண் கலங்கி சொல்றாங்க, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு மகனான்னு நினைக்கும் போது எனக்கே வருத்தமா இருக்கு, ஆனா நான் சரி பண்ணிக்கிறேன், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க சம்மந்தின்னு ரித்தன்யாவோட அப்பா அம்மா கிட்ட வாக்குறுதி கொடுத்துட்டு கூட்டிட்டு போயிருக்காங்க. ஆனா இது வந்து ஒரு முகம். கூட்டிட்டு போய் அங்க போய் என்ன பண்ணிருக்காங்கன்னா ரித்தன்யா கிட்ட மறுமுகத்தை காமிச்சிருக்காங்க. வீட்டுக்குள்ள போட்டு அவங்கள பூட்டி வைக்கிறது, அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ரித்தன்யாவை நிக்க வச்சு திட்டுறது, என் புள்ளைகிட்ட வந்து நீ என்ன ஆடம்பரத்தையும் அனுபவிக்கிறது, அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு மிரட்டியிருக்காங்க. உங்க பிள்ளைகிட்ட எந்த எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது, ஆடம்பரத்தை அனுபவிக்க கூடாது அப்படின்னா நீங்க கல்யாணம் பண்ணி வச்சிருக்க வேண்டாமே, பேசாம உங்க பிள்ளை நீங்களே வச்சிருந்துருக்கலாம்ல. அப்படி கல்யாணம் பண்ணி வச்சுட்டு ஒரு மாமனார், நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு மாமனார்ன்றது எவ்வளவு பெரிய ஒரு தகப்பன் ஸ்தானத்துல இருக்கக்கூடிய ஒருத்தர், அவர் ரித்தன்யாவை கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, என் புள்ள பெட்ரூம்ல உங்ககிட்ட வேற மாதிரி எதிர்பார்க்கிறாமா, கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோ. இது ஒரு மாமனார் பேச வேண்டிய பேச்சா? இதுலயே தெரிஞ்சுக்கங்க இந்த குடும்பம் எவ்வளவு பெரிய கேடுகட்ட குடும்பம்னு. முதல்ல இது ஒரு குடும்பமே கிடையாது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முந்நூறு பவுன் நகை போட்டாங்க, எழுபது லட்ச ரூபா கார் கொடுத்தாங்க, ஆனா ஐநூறு பவுன் நகை தானே போடுறேன்னு சொன்னாங்க. கல்யாணத்துக்கு முத நாளே நகையெல்லாம் கூப்பிட்டு வச்சு காட்டுறது தான் வழக்கம், ஆனா எங்களுக்கு நீங்க காமிக்கவே இல்லை, இன்னும் இருநூறு பவுன் நகை நீங்க எப்ப போட போறீங்க? இப்ப நான் என்ன கேள்வி கேட்கிறேன், இப்படி ஒரு சம்பந்தம் பண்ண வீட்டுல ஒரு பொண்ணு கிட்ட கேட்டு பிச்சை எடுத்து வாழ்றது ஒரு வாழ்க்கையா? இந்த வாழ்க்கையை வாழ்றதுக்கு குடும்பத்தோட வேற ஏதாவது தொழில் நம்ம செஞ்சுட்டு போயிடலாம். ஏன் நம்ம இவ்வளவு காட்டமா பேச வேண்டியது இருக்கு? உங்களால ஒரு உயிர் போயிருச்சு. என்ன கேட்டிருக்காங்க, எழுபது லட்ச ரூபா கார் கொடுத்தது பத்தலையா, முந்நூறு பவுன் நகை போட்டது பத்தலையா, ரெண்டரை கோடி ரூபா செலவு பண்ணி கல்யாணம் நடத்தினது சரியில்லையா? அந்த பொண்ணு சொல்லியிருக்கிறாங்க. அவங்களோட வாய்ஸ் நோட்டை எல்லாம் கேட்கறதுக்கு மனசுல ஒரு தைரியம் வேணும். கண்ணீரோட அழுது கதறி, என்னால வாழ நான் முயற்சி பண்ணேன்ப்பா, என்னால முடியலப்பா, நான் அம்மா கிட்டையும் உங்ககிட்டயும் எதுவும் சொல்ல முடியல, அதனால நான் முடிச்சுக்கிறேன்ப்பா. ஒரு மனிதன் வாழ்க்கையில தற்கொலை அப்படின்ற எண்ணத்துக்கு எப்ப தெரியுமா போவான்? இனிமேல் என்னால் வாழவே முடியாது, என்னால் யாருக்கிட்டையும் சொல்லவும் முடியாது, என்னை யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது, எனக்கு நடக்கக்கூடிய வலியும் வேதனையும் என்னால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும், ஆனால் அந்த வலியை என்னால் கடந்து போக முடியல அப்படின்னு நினைக்கிற பட்சத்துல தான் தற்கொலைக்கு போவான். அப்படி ஒரு முடிவு அந்த பொண்ணு எடுத்திருக்காங்க. அதுவும் கார்ல போயிருக்காங்க கோவிலுக்கு தான். கோவிலுக்கு போயிட்டு தன்னோட அப்பா அம்மாவுக்கு பிரசாதம்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு வரும்போது அந்த கணவன், அதாவது இன்னைக்கு நம்ம ஹீரோ இருக்கல மாப்பிள்ளை ஹீரோ, அவர் அந்த Kavin Kumar, அவர்கிட்ட இருந்து ஒரு ஃபோன் வந்திருக்கு. நீ வீட்டுக்கு வரல அப்படின்னா நான் தற்கொலை பண்ணிக்குவேன், நான் தற்கொலை பண்ணிட்டேன் அப்படின்னா உங்க குடும்பம் தான் அவமானப்படும், அசிங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்பவே ரித்தன்யா வந்து சரின்னு சொல்லியிருந்தாங்கன்னா எனக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை இல்லை, அந்த ஒரு உயிர் தேவையில்லாத உயிர் போயிருந்திருக்கும். ஆனா இன்னைக்கு ரித்தன்யா ஏன் உயிரை மாய்த்து கொண்டாங்கன்னு தெரியல. அதற்கு அவங்க அப்பா என்ன சொல்றாருன்னா, என் புள்ள என்ன நினைச்சிருச்சுன்னா, உன்னால எங்க அப்பா அம்மாவும் என் குடும்பமும் அசிங்கப்பட வேண்டாம், எங்க அப்பா அம்மாவை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி எங்க புள்ள எங்களை விட்டு போயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அவங்க அம்மா அடிச்சு கதறக்கூடிய கண்ணீர் இருக்குல்ல, அந்த கண்ணீர் இன்னும் காதுல கேட்டுக்கிட்டே இருக்கு. அவங்க அம்மா சொல்றாங்க, உன்னை நான் தூக்கி கொஞ்சுவேனே, நான் கொஞ்சினதுக்கு அப்புறம் தானே நீ எந்திரிப்ப, இனிமேல் நீ எந்திரிப்பியான்னு நினைச்சு நினைச்சு அழுகுறாங்க. ஏங்க அவங்க தற்கொலை பண்ற நிலைமையை நினைச்சு பாருங்க. வீட்டுக்கு வந்து அவங்க ஃபேன்ல தூக்கு மாட்டி தொங்கி இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது ஒரு விபரீத முடிவு எடுத்திருக்கலாம். கார்ல வந்துட்டு இருக்கும்போதே காரை நிறுத்தி ஒரு விஷ பாட்டில வாங்கி விஷத்தை குடிச்சிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய கொடுமையான விஷயம். அவங்க அப்பா பேட்டி கொடுக்கும்போது சொல்றாரு, இவங்க காங்கிரஸ் கட்சியை சேர்ந்ததுனால இவங்க மேலிடத்துல இருந்து அழுத்தம் கொடுக்குறாங்க, நாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல போனா எனக்கு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, என் போனையுமே கலெக்ட் பண்ணி வச்சுட்டு இரவுல தான் கொடுத்தாங்க, என் பொண்ணு அவ்வளவு வாய்ஸ் நோட்ஸ் உள்ளுக்குள்ள இருக்கு, அந்த போனுக்குள்ள அவ்வளவு டாக்குமெண்ட்ஸ் இருக்கு. ஆனா டிபார்ட்மெண்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, காவல்துறைக்கு மேலிடத்துல இருந்து பிரஷர் வருது. அவங்க அப்பா பதிவு பண்ணியிருக்காரு. காங்கிரஸ்னா அவ்வளவு பெரிய கட்சியா? உங்களுக்கு வந்து கூட்டணி கட்சியா இருந்தா நீங்க எதை வேணாலும் பண்ணுவீங்க. எங்க காவல்துறையை வச்சு இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்ன செஞ்சுட்டு இருக்காரு? இன்னைக்கு கூப்பிட்டு சாரிமா, இந்த குடும்பத்துல துயரம் நடந்துருச்சு, இனிமேல் இது போன்று நடக்காதுன்னு ஐயா ஸ்டாலின் அவர்கள் அஜித்குமாரின் குடும்பத்துக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்தாரு. அதுக்குள்ள இப்ப அடுத்த பெண்ணுக்கு இப்படி நடந்திருக்கு.
நீங்க உடனடியாக உரிய நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க. காவல்துறை உங்க கட்டுப்பாட்டுல தானே இருக்கு. முதல்ல இந்த காவல்துறை வந்து முதலமைச்சரின் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற ட்ரெண்ட் இருக்குல்ல தமிழ்நாட்டில், அதை முதல்ல ஒழிக்கணும். ஏன் முதலமைச்சர்னா யாருமே விமர்சனம் பண்ண முடியாது, கேள்வி கேட்க முடியாது. ஆனா இதே இது ஒரு அமைச்சருக்கு கீழே ஒரு துறை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதேனும் தவறு நிகழ்ந்தால் உடனடியாக என்ன சொல்லுவாங்க? பதவி விலகு, அவரை பதவியிலிருந்து நீக்கு, அமைச்சர் பதவியிலிருந்து நீக்குன்னு சொல்லுவாங்க. அப்ப காவல்துறை கொண்டு போய் இன்னொரு ஒரு த தனி மனிதன் கிட்ட கொடுத்துடணும். முதலமைச்சர் கண்ட்ரோல் அது இருக்கக்கூடாது. இருக்காத பட்சத்தில் தான் ஒரு தனி மனிதன் வந்து அமைச்சராக இருந்து இந்த துறையை கட்டுப்பாட்டா வச்சிருக்கும் போது தான் ஏதாவது தப்பு செய்யும் போது நம்ம அவரை சுட்டி காட்ட முடியும். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆன்லைன்ல இருக்கக்கூடிய சோசியல் மீடியால இருக்கக்கூடிய இளைஞர்கள் இருக்காங்கல்ல, உடனடியாக போட்டு கிட்டத்தட்ட ஒரு ப்ரெஷர் கொடுத்துருவாங்க. மிகப்பெரிய பிரச்சனை சாத்தான்குளம் விஷயம். அந்த சாத்தான்குளம் விஷயம் என்ன உடனடியாக நியூஸ்ல வந்துச்சு, நெட்டிசன்ஸ் தான் அதை கொண்டு கொண்டு வந்து மேலே கொண்டு வந்தாங்க. அதே போல தான் அஜித்குமாரின் நிலவரமும் மீடியாவுக்கு வந்து ஊதணும், ஏதாவது ஒரு நியூஸ் கிடைக்கணும், அதை நம்ம ஊதி பலூன் ஆக்கணும். அது அவங்க கமர்ஷியல் ஃபேக்டர், அவங்கள விட்டலாம். ஆனால் நெட்டிசன்ஸ்க்கு எந்த விதமான எதிர்பார்ப்பும் கிடையாது. அவங்க தொடர்ச்சி அது போன்ற வேலைகளை செஞ்சுட்டு இருப்பாங்க. இப்போ ரித்தன்யாவோட அம்மா அப்பாவுக்கு நம்ம எப்பயும் சொல்றது தான், நீங்க என்ன நடவடிக்கை வேணாலும் எடுங்க, எவ்வளவு வேணாலும் அவங்களுக்கு நிதி கொடுங்க. ஏன்னா அவங்க குடும்பம் வந்து ஒரு பாரம்பரியமான குடும்பம் சொல்லப்படுது. இவங்களும் வசதியான குடும்பம் தான், அந்த காங்கிரஸ் கட்சி குடும்பமும் வசதியான குடும்பம் தான். இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா, யார் வந்து அதிகமான பணம் வச்சிருக்கா அப்படின்ற போட்டியில தான் இந்த காங்கிரஸ் குடும்பம் வந்து இந்த பொண்ணோட உயிரை வாங்கிருச்சு. நீங்க நல்ல குடும்பத்தில் இருக்கீங்க, நல்ல பிசினஸ் பண்றீங்க, உங்கள்கிட்ட நல்ல பணம் இருக்கு, இவ்வளவு பெரிய பாரம்பரியமான கட்சியில நீங்க இருக்கீங்க அப்படின்னா எதுக்குங்க உங்க பையனை நீங்கள் பிச்சை எடுக்கிறீங்க இன்னொரு குடும்பத்துக்கிட்ட? இது பேர் பிச்சை தானே. போய் இரநூறு பவுன் வாங்கிட்டு வா, நூறு பவுன் வாங்கிட்டு வா, பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து அந்த பொண்ணை போட்டு டார்ச்சர் பண்ணி கொலை பண்ணியிருக்கீங்க. இதுல ரெண்டு பேர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா, அவங்க அம்மாவை அரெஸ்ட் பண்ணியா. அவங்க இவங்க பெற்றோர் என்ன சொல்றாங்க, அந்த தாயும் கைது பண்ணணும். சரி, இப்போ அரெஸ்ட் பண்ணிடுறீங்க, இந்த அரெஸ்ட் பண்ணி உங்களுக்கு என்ன தண்டனை கொடுப்பீங்க? பதினஞ்சு நாள் அவங்க பெயில வெளியில வந்துட்டு இந்த கேஸ் வந்து ஒரு ஒரு ஒன்பது வருஷம் நடக்கும், இல்ல பதினஞ்சு வருஷம் நடக்கும், அதுக்கப்புறம் உங்களுக்கு தண்டனை கொடுப்பீங்க. இந்த முறையை முதல்ல ஒழிச்சு இந்த முறையை மாத்தணும். முதல்ல நம்ம ஊர்ல மக்களுக்கு என்ன ஒரு மனநிலை இருக்குன்னா, நல்ல வசதி இருக்கா, சொந்த வீடு இருக்கா, ஒரு பொண்ணை கொடுக்கக்கூடிய நீங்களோ இல்லை மாப்பிள்ளையை கொடுக்கக்கூடிய நீங்களோ என்ன கேட்கணும்னா, நல்ல பணம் இருக்கான்னு கேட்கக்கூடாது, நல்ல மனம் இருக்கா, நல்ல குடும்பம் இருக்கா, அதை தான் கேட்கணும். இப்படி பணம் பணம் பணம்னு சொத்து வசதின்னு பின்னாடி ஓடி போய் தான் இந்த மாதிரி தற்கொலைகளில் போய் முடியுது. உங்களுடைய பேராசைகளுக்காகவும் உங்களோட வசதி வாய்ப்புகளுக்காகவும் நீங்க எதிர்பார்த்து உங்களோட பிள்ளைகளை நீங்களே மாய்க்க வைக்கிறீங்க. இப்போ ரித்தன்யாவோட குடும்பத்துக்கு நீதியை பெற்றுத்தர வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்கு? இது யார்கிட்ட போனா நீதி கிடைக்கும் தெரியல. ஏன் முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் இந்த காவல்துறை இருக்கு, காவல்துறையில போனா நீதி கிடைக்கலன்னு அவங்க அப்பாவே சொல்றாரு. ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, இன்னும் ஒருத்தரை ஏன் அரெஸ்ட் பண்ணல அப்படின்னு கேட்கறாங்க. இப்போ இது இவ்வளவு பெரிய ஒரு அரசியல் அழுத்தம் இந்த குடும்பத்தை மீது இருக்கு, இந்த விஷயத்துல வந்து நடவடிக்கை எடுக்காம ஸ்லோ ப்ராசஸ் பண்றாங்க அப்படின்னா இந்த விஷயத்துக்கு யார் பொறுப்பேற்றுக்குவா? இப்போ எல்லாருமே இந்த அஜித் குமாரோட விஷயத்துல எல்லாருமே பிஸி ஆயிட்டாங்க. இப்போ இந்த விஷயத்துக்கு காது கொடுத்து கேட்கறதுக்கு ரித்தன்யாவோட குடும்பம் இன்னொரு நாலு நாள் கத்தணும், கதறணும், எல்லா கட்சிகளையும் கூப்பிடணும். இப்ப ரித்தன்யாவோட தந்தை என்ன சொல்லியிருக்காருன்னா, எதிர்கட்சி தலைவரை நான் சந்திச்சு மனு கொடுத்திருக்கேன், அவர் வந்து உரிய நடவடிக்கை எடுக்கிறேன், நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த காவல்துறை தொடர்ச்சியா இப்போ ஒரு விஷயம் நடந்திருக்கு, ரித்தன்யான்ற பெண்ணு தற்கொலை பண்ணியிருக்காங்க.
அழகா பதிவு போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பத்து வாய்ஸ் நோட்ஸ் அவங்க கொடுத்துருக்காங்க. அது ஒட்டுமொத்த வாய்ஸ் நோட்ஸுமே இன்னைக்கு சாட்சி. அந்த பொண்ணை கொலைக்கு தூண்டி தற்கொலை பண்ண வச்சிருக்கிறாங்க. அந்த பொண்ணு சொல்றாங்க, காவல்துறை அதிகாரிகள் வந்தா தயவு செஞ்சு இந்த வாய்ஸ் நோட்ஸை கொடுங்க அப்படின்றாங்க. இதுக்கு மேல உங்களுக்கு என்னங்க ப்ரூஃப் வேணும்? அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தையும் நீங்க கைது பண்ணிருக்கணும்ல. ஈஸ்வரமூர்த்தி, சித்ரா தேவி, கவின்குமார், இந்த மூணு பேர் தான் மெயின் அக்யூஸ்டு. பெட்ரூம்குள்ள ஒரு மாப்பிள்ளை கிட்ட நீ எப்படி நடந்துக்கணும், என் மகன் வந்து இப்படி எதிர்பார்க்கறான் அப்படி எதிர்பார்க்கறான்னு ஒரு மனுஷன் சொல்றாருன்னா இவரெல்லாம் ஒரு மனுஷனாங்க? ஒரு பொண்ணுகிட்ட, ஒரு பெண் வந்து ஒரு தாய்கிட்ட எதை வேணாலும் பேசிடுவா. தந்தை கிட்ட கூட எல்லாத்தையும் சொல்ல முடியாது. ஆனா தாய்கிட்ட எதை வேணாலும் பேசிடுவா. ஆனா தாய்கிட்டே சொல்ல முடியாத விஷயத்தை வந்து கொடூரமான இந்த அரக்கன் பண்ணியிருக்கான் அப்படின்னா, இந்த அரக்கன்லாம் வாழ்நாள் முழுக்க, இந்த பொள்ளாச்சி கேஸ் தான் இந்த கவின்குமார் கேஸும். பொள்ளாச்சி வழக்குல எப்படி நீங்க வந்து கடுமையான தண்டனை கொடுத்தீங்களோ அதே போல இந்த வழக்கை தீர விசாரிச்சு, இதுல விசாரிக்கிறதுக்கு எதுவும் இல்லை, அந்த இருக்கக்கூடிய அந்த எவிடன்சஸ் வந்து ஃபேக்கா ட்ரூவா, இவ்வளவுதான் கேள்வி. அது அவங்களோட வாய்ஸ் நோட்ஸ் தான் அந்த பொண்ணு இருந்த லொகேஷன்ல இருந்து அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர்ல இருந்து அவங்களே பதிவு பண்ணது அப்படின்னா நீங்க தட்டி தூக்கி உள்ள போட்டுருங்க. ஏன் இப்படி செய்யும் போதுதான் ஒரு கவின்குமாரை தூக்கி நீங்க உள்ள வச்சு வாழ்நாள் முழுக்க சிறைன்னு சொல்லும் போதுதான் நாலு பேர் அடங்குவான். நம்ம ஊர்ல வரதட்சணை கொடுமை யோசிச்சு பாருங்க. சுதந்திரம் கிடைத்து எத்தனை வருஷம் ஆச்சு? அப்ப நம்ம கேள்விப்பட்டிருப்போம், டௌரி சிஸ்டம்லாம் வந்து நம்ம எகென்ஸ்டா இருப்போம். இன்னமும் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு இப்ப இந்த வீடியோவை பேசிட்டு இருக்க நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி திருவள்ளூர்ல கல்யாணம் ஆகி நாலு நாள், எப்படி கல்யாணம் ஆகி நாலு நாள் அந்த பொண்ணுகிட்ட ஏசி வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை அடிச்சு துன்புறுத்தி அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிச்சு. கமெண்ட் செக்ஷன்ல நாலு பேர் என்ன கேட்கறாங்க, ஏன்டா பரதேசி ஏசி வேணும்னா உன் காசுல வாங்க வேண்டியதுடா, ஏன்டா அப்படி அடுத்தவன் காசுல பிச்சை எடுக்கிற அப்படின்னு நான் கேட்கல. கமெண்ட் செக்ஷன்ல நாலு பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. அதை புரிஞ்சுக்கோங்க. முதல்ல உங்களோட உழைப்புல வாழக்கூடிய ஒரு விஷயத்தை கத்துக்கணும். இவன் ஒருத்தன் தான் உலகம், இவன் குடும்பம் தான் என் குடும்பம் அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு பொண்ணும் ஒவ்வொரு பையனையும் நம்பி வர்றாங்க. அந்த பொண்ணை பார்த்துக்க வேண்டியது நம்மளுடைய கடமை, நம்மளுடைய பொறுப்பு. பெற்றோர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து பணம் பின்னாடி ஓடாம நல்ல மனங்கள் பின்னாடி ஓடுங்க. அப்போதுதான் உங்களது பிள்ளைகளும் நமது பிள்ளைகளும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்க முடியும். ரித்தன்யாவுக்கு ஒரு நல்ல தீர்ப்பும் நல்ல நீதியும் நல்ல நியாயமும் அந்த குடும்பத்திற்கு கிடைக்கும், கிடைக்க வேண்டும் என்பது எனது ஆழமான கருத்து.